إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பெண் கல்வியை பெறுவதற்கும் அதற்கான வசதிகளும் இல்லாத தனது பேர பிள்ளைகளுக்கு அந்த கல்விக்காக செலவு செய்யும் போது ஸதகா ஜாரியா என்ற நன்மை அந்த பெண்ணுக்கு கிடைக்குமா? அல்லது தான் உதவி செய்கின்றவர்கள் குடும்ப உறவினர்கள் என்பதால் அந்த பெண்ணுக்கு அந்த கூலி கிடைக்க மாட்டாதா என்றொரு கேள்வி அடுத்து தொடுக்கப்பட்டுள்ளது. இதே போன்ற விடயம் பற்றி நபியுடைய காலத்தில் இரண்டு நபித்தோழியர்கள் கேள்வி தொடுத்தார்கள். இது பற்றிய ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே 1466வது இலக்கத்தில் இருக்கின்றது. அப்துல்லா என்ற நபித்தோழருடைய மனைவியும் மற்றொரு பெண்ணும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக நபியிடம் கேட்டது என்னவென்றால், நபி அவர்கள் உங்களது ஆபரணங்களில் இருந்தாவது நீங்கள் ஸதகா செய்யுங்கள் என தூண்டிய நிலையில் இந்த பெண் வறுமைப்பட்ட தனது கணவனுக்கும் கணவனுடைய முன்னைய திருமணத்தின் மூலமுள்ள குழந்தைகள் அவர்களுக்காக செலவு செய்கின்ற நிலையில் தான் இந்த கேள்வியை தொடுக்கின்றார்கள். அதிலே கூலி கிடைக்குமா என கேட்டபோது இரண்டு கூலிகள் கிடைக்கும் என குடும்பத்தவர்களுக்கு ஸதகா கொடுப்பதை நபி அவர்கள் தூண்டினார்கள். ஒன்று குடும்ப உறவினர்களை சேர்த்து நடந்த நன்மை, மற்றொன்று ஸதகா செய்த நன்மை என நபி அவர்கள் கூறினார்கள். எனவே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செலவு செய்வது தன் மீது கடமை இல்லை என்ற நிலையில் குடும்பத்தவர்களுக்கு செலவு செய்வதென்பதை இஸ்லாம் தூண்டுகின்றது, வரவேற்கின்றது. அதிலும் குறிப்பாக கல்வி கற்பதற்கு குடும்ப உறவினர்களுக்கு உதவி செய்வதென்பது மிகவும் சிறந்ததாகும். அதே நேரத்தில் இன்றைய காலத்திலே எமது சமூகத்தில் உள்ள நிலையை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கல்விக்கு இஸ்லாம் அதனை தூண்டி அதற்கு செலவு செய்வதை நன்மை தருகின்றது என்ற விடயத்தில் மிக பெரும்பாலானவர்களுக்கு தெளிவு கிடையாது.
மறுமையிலே வெற்றி பெறுவதற்கான அறிவு, இதனைத்தான் முதன்மை அறிவாக இஸ்லாம் கூறுகின்றது. 39வது அத்தியாயத்தின் 22, 23வது வசனங்களிலிருந்து இதனை நாம் பார்க்கலாம். இஸ்லாம் என்ற சுவனம் அழைத்துச் செல்லுகின்ற வழிகாட்டல், அது பற்றிய அறிவு, இதனை புரிந்து கொள்ளும் அளவிற்கு யாருடைய உள்ளம் விரிவாக்கப்பட்டுள்ளதோ அவர்கள் அல்லாஹ்வின் புறமிருந்து ஒரு ஒளி கொடுக்கப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் இந்த இஸ்லாத்தின் முக்கியத்துவத்தை உணராதவர்கள் அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹுடைய இந்த இஸ்லாம் என்ற குர்ஆன் சுன்னா என்ற விடயம் கூறப்படும் போது அவர்களுடைய மயிர்கள் சிலிர்த்து உடலும் உள்ளமும் அல்லாஹுடைய சட்டங்களுக்கு யார் அடிபணிகின்றார்களோ இதுதான் அல்லாஹ் கொடுக்கின்ற நேர்வழி. அல்லாஹ் நேர்வழிப்படுத்தாதவர்களை யாராலும் நேர்வழிப்படுத்த முடியாது என அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இஸ்லாமிய பார்வையில் அறிவு என்பது அனைத்திற்கு முதலில் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்கு அவன் தந்த அந்த இஸ்லாம் பற்றிய உணர்வோடு இஸ்லாத்தை பின்பற்றி இஸ்லாத்திற்கு துணை நிற்கக்கூடிய விதத்தில் உலக கல்விகளையும் கற்க வேண்டும். இப்படியான நிலையில் அதற்காக செலவு செய்வதுதான் அல்லாஹ்விடம் கூலியை பெற்றுத்தரும். ஆனால் இன்று நடைமுறையில் அப்பட்டமாக இஸ்லாத்தின் வரம்புகளை உடைத்து இஸ்லாத்திற்கு எதிராக ஏனைய சமூகங்களை போன்று உலகத்திலே உழைப்பதற்காக மட்டும் கற்கப்படுகின்ற கல்விகள் அவற்றிற்கு உதவி செய்வதென்பது அல்லாஹ்விடம் இரட்டிப்பு கூலியை தருமா என்றால் நிச்சயமாக தரமாட்டார். இஸ்லாம் என்பதையே கைவிட்டு விட்ட நிலையில் கல்விக்காக எதனையும் இழப்பதற்கு தயாராக இருந்து கல்வி கற்பது, அதன் பிறகு வெறுமனே உலகத்திலே பணத்திற்காகவும் பதவிக்காகவும் கற்கப்படுகின்ற இந்த கல்வி அதற்காக செலவு செய்வதென்பது இவ்வாறு அல்லாஹ் விரும்பக்கூடியதும் அல்ல, இஸ்லாம் தூண்டுகின்ற விடயமும் கிடையாது. எப்படியோ இஸ்லாம் என்ற வரம்புகளை பேணி இஸ்லாமிய அறிவு உட்பட உலக கல்விக்காக உறவினர்களுக்கு ஒரு முஸ்லிம் செலவு செய்வார் என்றால் அது நிச்சயமாக வரவேற்கத்தக்கது, இரட்டிப்பு கூலி தரும் என்பதை நாம் மேலே சொன்ன ஹதீஸிலே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள்.